அனைத்து உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று எங்களுடைய விழுப்புரம் தெற்கு மாவட்டத்திற்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் மகளிர் தினத்தன்று நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக இன்று வந்தார். இன்று கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர்களை கூட்டி நிற்க வைத்திருந்தோம். எனது வீடியோவில் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறேன், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருக்கலாம். வந்தவர் நேரடியாக வராமல் விழுப்புரம் எல்லை அருகே ஒரு டூ வீலரில் இறங்கி மாற்று வழியாக சென்று அந்த விழாவை நடத்தி முடித்துவிட்டு போயிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால், நாங்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கிறோம் என்று கூறி மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மோகன் அவர்கள் அவரை திசை திருப்பி மாற்று வழியில் கூட்டிச் சென்று எங்களை புறக்கணித்துவிட்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு சென்றிருக்கிறார். மேடையில் இன்னொரு மாவட்ட கழக செயலாளர் பொதுச் செயலாளரிடம் இதுபோல் சுகர்ணா எனும் நபர் இரண்டாயிரம் பேரை கூட்டி திரட்டி கொண்டு அங்கே நிற்கிறார், உங்களை காண்பதற்காக நீங்கள் வேறு வழியில் வந்து விட்டீர்கள் என்று சொன்னதற்கு, இது வந்து மோகனுடைய மாவட்டம், நீங்கள் இதிலும் தலையிடாதீங்க, நீங்கள் ஓரமாக போய் நில்லுங்கன்ற வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. பொதுச் செயலாளருக்கு வந்து இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரே ஒரு காரணத்துக்கோசம் தான் நாங்கள் உங்கள் மதிப்பு மரியாதை கொடுத்து பேசுகிறோம். மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்றில் முதல் முதல் நகரமன்ற உறுப்பினராக தளபதியினுடைய பேர் கில்லி என்று தாங்கி கொண்டு போன முதல் கவுன்சிலர் தமிழ்நாட்டிலே நான் தான். நீங்கள் வந்து எங்களை மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்கன்னு சொல்றீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களை விட நாங்கள் சீனியர், அதை நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறுலாம் எங்கே இருந்தீங்கன்னே தெரியாது. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரம் பேரை கூட்டி ஒரு விஷயம் நடக்கு, ஒரு நீங்கள் வருவீங்கன்ற ஒரே ஒரு விஷயத்துக்கோசரம் இவ்வளோ பேரை கூட்டி நாங்கள் நின்றுருந்தோம்னா எங்கள் பொருளாதாரம் எவ்வளோ செலவாயிருக்கும், உங்களுக்கு எவ்வளோ பதாகைகள் வச்சிருக்கோம், உங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் குறுக்கு வழியில் போய் பண்ணிருக்கீங்கன்னா நான் இந்த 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 பதிவு வந்து எவ்வளோ ஒரு கனத்த இதயத்தோட நான் பதிவு பதிவிடுறன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. மாவட்ட செயலாளர் போட்டவங்க, அது இல்லாமல் நீங்கள் பேசிட்டு போயிருக்கீங்க, போஸ்டர் ஒட்டினவங்களுக்கும் கொடி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் பதவி, மாற்றுக் கட்சியில் வந்து வரவங்களுக்கு பதவி கிடையாதுன்னு. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு அரசியல் அறிவு ஞானம் இருந்தால் இந்த வார்த்தையை நீங்க சொல்லவே மாட்டீங்க. மாற்றுக் கட்சியிலிருந்து வரவங்களுக்கு பதவி இல்லைன்னு சொல்றீங்க. மாற்றுக் கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சியில போன தடவை ஓட்டு போட்டவங்க இந்த தடவை ஓட்டு போடக்கூடாது நீங்க சொல்லி பாருங்க பார்ப்போம். நீங்க தளபதி அழிக்க வந்தீங்களா, இல்ல தளபதி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி பேசி பேசி காலி பட்டு போயிடுவீங்க போல இருக்கு. தளபதியார் அவர்களே, நாங்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தாலும் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து விட்டார் என்று கூறியவுடன் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு உங்களோடு வந்து நிற்கிறோம். இந்த பதிவை பார்த்து நீங்கள் என்னை கட்சியை விட்டு எடுத்தாலும் இந்த துண்டு சாகும் வரை எங்கள் கழுத்தில் விட்டு இறங்காது. ஒன்றே ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன், இதுபோல் மேடைக்கு மேடை மாற்றுக் கட்சி மாற்றுக் கட்சி என்று சொல்லி வந்தால் இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டெபாசிட் கூட வாங்காது என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கேயாவது உங்க அரசியல் அறிவு ஞானம் இருக்கா? மேடைக்கு மேடை போய் நாங்கள் பதவி கொடுக்க மாட்டோம் பதவி கொடுக்க மாட்டோம்னு சொல்றீங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுறீங்களா? ஏன்னா நீங்க தமிழ்நாடு இருந்தா நீங்க தமிழ்நாட்டு அரசியல் பத்தி. பாண்டிச்சேரியிலிருந்து நான் கவுன்சிலராக இருக்குள்ள நான் மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு, இந்த மிஞ்சி போனா நீங்க ஆறாயிரம் ஓட்டு ஒரு தொகுதியில் வந்து எலெக்ஷன் நின்றீங்க. உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு ஞானம் இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு இந்த பெண்கள் இன்னைக்கு பெண் மகளிர் தினம் வந்தீங்களா, மகளிர் தினத்தை பத்தி ஏதாவது பேசுனீங்களா? மகளிர் தினத்தை பத்தி பேசுறதுக்கு அக்கா கனிமொழி போன தடவை ஏடிஎம்கேல விதவைகள் அதிகமாக வாழும் மாநிலம் தமிழகம்னு சொன்னாங்களே, அந்த கான்செப்ட்லாம் ஏதாவது எடுத்து பேசுனீங்களா? இன்னைக்கு தளபதியார் நேரடியாக திமுக தாக்கியிருக்காரு, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஞானம் இருக்கா? தளபதியார் அவர்களே, உங்களிடம் நேரடியாக சொல்கிறோம், முகநூல் வாயிலாக தான் எங்களால் சொல்ல முடியும், ட்விட்டர் வாயிலாக தான் எங்களால் சொல்ல முடியும், உங்களை பார்க்க முடியாது. இது போன்ற அரசியல் ஞானம் இல்லாதவர்களை வைத்துக் கொண்டால் நிச்சயமாக நம் கட்சியை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. முதல்ல மாற்றுக் கட்சின்ற வார்த்தையை சொல்றதை அவருக்கு தயவு செய்து கடுமையான ஒரு கட்டளை இடுங்க. இந்த வார்த்தையை நீங்க எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது. மாற்றுக் கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சியிலிருந்து யாரும் எங்க கட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? அதை சொல்லி பாருங்க பாப்போம். மாற்றுக் கட்சியிலிருந்து இனிமேல் யாரும் எங்க கூட வராதீங்கன்னு நீங்க சொல்லி பாருங்க பாப்போம். மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தா நாங்க என்ன மத்தவங்க விலை போயிடுமா? திமுகவிலிருந்து வந்தாலும் நாங்கள் எப்படி இந்த திமுகவை விமர்சனம் செய்திருக்கிறேன் என்று என்னுடைய ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் பாருங்கள். கட்சி தோழமை நண்பர்களே, இது போன்ற பதிவை நான் போடுகிறேன் என்று என்னை தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். இது எனக்கான பதிவு இல்லை, தமிழகத்தில் உள்ள மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கான பதிவு. ஒரு ரெண்டாயிரம் பேர்த்த கூட்டி ஒன்பது மணி வரைய அந்த கூட்டம் பொதுச் செயலாளரை பார்க்கலன்னா எவ்வளோ வலி இருக்குன்றது எங்களுக்கு தான் தெரியும். இந்த மாவட்ட செயலர் மோகனை போட்டிருக்கீங்களே, அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்றது உங்களுக்கு தெரியுமா? அவருடைய மனைவி ஒரு செயற்குழு உறுப்பினர், அவருடைய தம்பி ஒரு செயற்குழு உறுப்பினர், அவருடைய மச்சான் மாணவரணி அமைப்பாளர், அவருடைய குழந்தையா ஒரு செயற்குழு உறுப்பினர், அவருடைய மனம் கவர்ந்த தோழி மகளிரணி, குடும்பத்திலே அஞ்சாறு பதவி, காவணி பார்க்கின்ற ஊர்ல அவங்க சித்தப்பா பசங்களுக்கு பூரா பேருக்கும் பதவி. இதெல்லாம் உங்களுக்கு கேட்க திராணி இருக்கா? திராணி இருந்தால் கேட்டு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. அந்த பதினஞ்சு பேர் போட்டார்ல, அந்த பதினஞ்சு பேர்ல யார் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். இவங்க எப்படி கட்சியை வளர்ப்பாங்க? தளபதியார் அவர்களே, இதை நேரடியாக நீங்கள் கேட்டு அவருக்கு ஒரு கட்டுப்பாடு போடவில்லை என்றால் நம் கழகத்தை கண்டிப்பாக கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. நீங்கள் வந்து இந்த வீடியோ போடுறதை நீங்கள் என்னை என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, இல்லை என்னைய கட்சி விட்டு எடுத்தாலும் சரி, ஏன்னா என்னுடைய நேம் சுகர்னானா யாருக்கும் தெரியாது, கில்லி சுகர்னானா தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அந்த பட்டத்தை நான் வாங்கிட்டேன். நீங்கள் கட்சி விட்டு எடுத்தாலும் இந்த இந்த சாகு முறை இந்த துண்டு தோலில் இறங்காது, உங்கள் பின்னாடி தான் நான் நிற்பேன். ஆனால் இது போன்ற நபர்கள் உங்களோடு இருந்தால் உங்களுடைய திறமையும் உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயமும் உங்களுடைய பார்வையும் வேற மாதிரி இருக்குது. ஆனால் கோமாளி கூட்டமாக இருக்குது, கண்டிப்பாக சொல்கிறேன், கோமாளி கூட்டமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு தப்பான தகவல், கிரவுண்டோடைய கிரவுண்ட் உண்மையான கிரவுண்ட் வேல்யூன்றது உங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க யாரும். ஒரு மாவட்ட செயலராக இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன வேலை, என்ன பண்ணணும், என்ன அறிவுன்றது சுத்தமாக யாருக்குமே தெரியல. தயவு செய்து உங்கள் தளபதி அவர்கள் நேரடியாக தலையிட்டு இது போன்ற விஷயத்தை சரி செய்யுமாறு தளபதி அவர்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.